நிறைய பேர் இந்த கரி நாட்களை பற்றி நிறைய பேருக்கு இன்னும் ஒரு தெளிவு இல்லை, ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கா. அதாவது பஞ்சாங்கத்தில் நம்மெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாளினுடைய தீர்க்கம்னா அந்த நாளினுடைய உயர்வை பற்றி அதனுடைய பலத்தை பற்றி சொல்லும் பொழுது நேத்திரம் ஜீவன்னு ரெண்டு இருக்குது. ஒரு நாளினுடைய நேத்திரம், இப்போ கும்பாபிஷேகம் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறான்னா நேத்திரம் ஜீவன் இருக்கணும். ஜீவன்னா ஆத்மா, ஒளி. அந்த அந்த நாளுக்கு ஒரு ஜீவன் உயிர் இருக்கணும். அப்போ அந்த அதே மாதிரி அதில் 1 2 அரைன்னு இருக்கும் பஞ்சாங்கத்தில். அந்த நாட்களில் தான் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதே மாதிரி நேத்திரம், அந்த நாட்டினுடைய கண் பார்வை, அதனுடைய தீர்க்கம் இருக்குது. அதுவும் 2 அரை 1 எல்லாம் இருக்கும். இதை மாதிரி நேத்திரம் ஜீவன் ஒரு நாளுக்குரிய நாள். அதே மாதிரி வளர்பிற தேய்பிறைன்னு சொல்கிறோம் இல்லையா, வளர்பிற தேய்பிறை அப்படிங்கிறது இருக்குல்ல, கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம். அதே மாதிரி ஒரு நாட்களில் வந்து மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள்லாம் இருக்குது. ஒரு நாளினுடைய உன்னதத்தை பார்ப்பதற்கு பஞ்சாங்கத்தில் இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள், இதே மாதிரி அஷ்டமி நவமி இதெல்லாம் பார்க்குறோம். இதே மாதிரி கரி நாள்னு ஒரு நாள் இருக்குது. இதுக்கு வந்து இருண்ட நாள் என்று பெயர். கரி நாளுக்கு இருண்ட நாள்னு என்று பெயர். இருண்ட நாட்கள் எப்படி ஒரு நாளில் நேத்திரமோ ஜீவனோ இல்லாமல் இருந்தாலோ, அல்லது யோகங்கள் சரியாமல் இல்லாமல் இருந்தாலோ, அது திதிகள் சரியாக இல்லாமல் இருந்தாலோ இது மாதிரிலாம் பார்க்கும்போது இந்த கரிநாளும் பார்க்கணும். நம்ம மற்றதெல்லாம் பார்க்குறோம், சில பேர் இந்த கரிநாள் பார்க்க மாட்டோம். ஆனால் கரிநாளை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த கரிநாள்ங்கிறது இருண்ட நாள். இருண்ட நாள் அப்படிங்கிறதுனால இந்த கரிநாளில் என்னது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் பிரயாணங்கள் மட்டும் கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஏன்னா இருண்ட நாள், இருட்டு நாள்னு பேர். கண்ணை மறைச்சிடும். கண்ணை மறைக்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்பட்டுவிடும். அதனால் கரிநாளில் பிரயாணங்கள் செய்வதை தவிர்க்கலாம். அது இல்லாமல் மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் கல்யாணங்கள் கூட கரிநாளில் பண்ணலாம், தப்பு இல்லை. நிறைய பேர் வந்து கல்யாணம்னா கரிநாளில் பண்ணுறது தப்புன்னு நினச்சிட்டு இருக்கா. தாராளமாக பண்ணலாம். அந்த கல்யாணம் அந்த கரிநாளுக்குன்னு சொன்னால் இருண்ட நாள், இருட்டு நாள் அப்படிங்கிறதுனால பிரயாணங்களை தவிர்க்கணும். இப்போ இப்படி ஒன்று வச்சுப்போம், ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறா, கரிநாளில் பண்ணுறான், அன்றைக்கி ராத்திரியே பொண்ணை கூட்டின்னு மறுவீடு போகிறான்னா போகக்கூடாது. அந்த கரிநாள் முடிஞ்ச பிறகு தான் போகணும். அப்போ அதனால தான் சில பேர் கல்யாணத்தை வந்து கரிநாள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, கல்யாணம் முடிஞ்ச உடனே மறுவீடு கிளம்பி பிரயாணப்பட்டு போவா. பிரயாணப்பட்டு போகும்போது இருட்ட நாள், கண்ணை மறைச்சிடும், ஏதாவது விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் கரிநாள். அப்போ கரிநாள் முடிஞ்ச பிறகு கல்யாணத்தை கரிநாளில் வச்சுட்டு மறுநாள் கரிநாள் இல்லாதனால பிரயாணத்தை போய்ட்டு மறுவீடு போகலாம். அப்போ அந்த கரிநாள் என்பது இருட்டு நாள், இருண்ட நாள் அப்படிங்கிறதுனால பிரயாணங்களை மட்டும் தவிர்த்தா போதும். மற்றபடி கரிநாளை பற்றி பயப்படவே வேண்டாம். எந்த சுபகாரியத்தையும் பண்ணலாம்.